குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என் அன்பு ஆலயம் செல்வீர் நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். All the best. இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வருஷமாக வரணும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலவித அனுபவங்களை நம்ம பார்த்துட்டோம். நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் போர் பதட்டமும் அப்படின்னு நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம சொல்லியிருக்கோம். ஆகவே அதெல்லாம் உங்களுக்கு பல பிரச்சனைகளும் தொழிலில் இடர்பாடுகளும் தேவையில்லாத குழப்பங்களும் எல்லாம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும்ல சார் அப்படின்னு ஒரு ஆவலோடு நீங்கள் இருக்கீங்க. நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு நடக்க போகிற விஷயங்கள் முதல்ல என்ன அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்காக தான் இந்த பொது பலன் இப்போ நான் சொல்லியிருக்கேன். பொது பலன் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகத்தினுடைய ஸ்திதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த வருஷம் கிரகம் எப்படியெல்லாம் இருக்குது, நம்ம ஜாதகத்துக்கு எப்படி பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அப்போது முதல்ல நமக்கு சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கமாக? ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்தில் சனி பெயர்ச்சி முடிஞ்சு போயிடுச்சே, இப்போ மறுபடியும் சனி பெயர்ச்சினா என்ன சார் அப்படின்னா, ஆன்மீகத்தில் வந்து கோவிலில் சொல்கிறாங்க, அதை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும், அந்த விழாவை நம்ம கொண்டாடி தானே ஆகணும். ஆகவே ரியலாக வந்து நடந்தது அப்படிங்கிறது திருக்கணித பிரகாரம் இருந்தாலும் வாக்கியப்படி பெரியவர்கள் சொன்னதை நம்ம கேட்டு தான் ஆகணும். ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலு காலையில் சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு திருப்பத்தை கொடுக்கும். வருஷம் ஆரம்பிக்கும் போதே இப்படி இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு guru peyarchi ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோரு மணி இரவில் வந்து குரு வரார். இந்த குரு வர்றது மட்டும் இல்லை, மீண்டும் அதிச்சாரமாக உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போக போகிறார். இதை எல்லாத்தை விட ராகு கேது பெயர்ச்சி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி வக்கரம். எப்படி பாருங்க, சனி வக்கரம், மறுபடியும் குரு வந்து அதிச்சாரமாக போகிறார். இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கும். நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் தேவையில்லாத பிரச்சனைகளாலும் வேர்ல்டு ட்ரேட் வார் அப்படிங்கிறதும் இருக்கத்தான் செய்யும். வறட்சி இருக்கும். அதே நேரத்தில் இப்போ நமக்கு ஏப்ரல் மாதம் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தல் நமக்கு கரெக்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வர்றதுனால மிக ஜாக்கிரதையாக தலைவர்கள் எல்லாம் இருக்கணும். பயணத்தில் கவனமாக இருக்கணும்.
இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் வேற்று மொழி இனத்தவர்களால் வரக்கூடும். ஆகவே முடிஞ்ச வரைக்கும் ஆர்கியூமெண்ட்டை விட்டுடுறது நல்லது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். சார் யூஎஸ் தான் இப்படி ஆயிடுச்சு சார், அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது? பரவாயில்ல, வேறு ஆல்டர்னேட்டிவ் பாருங்கள். அமெரிக்கா இல்லைன்னா என்ன, வேறு நாடு பாருங்கள், அங்கே போய் படிங்க, உத்தியோகத்துக்கு போங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்தியாவினுடைய பலம் பெருகும். நீங்கள் பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா இன்னும் அதே ஸ்டாண்டர்டாக ஒரே ரேட்லேயே இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். மெட்டல் ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு ஏறி இறங்கும். இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் நல்ல பீக்குக்கு போகும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய காலமாக காலகட்டம் இந்த ஒன்று ஆறில் இருந்து. ஆகவே மிக கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பார்த்து பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. சரி, ஓகே. பிறக்கும் பொழுதே தனுசு ராசியில் நான்கு கிரகங்கள் இருந்து இந்த ஆண்டு பிறக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஐந்து கிரகங்கள் கும்பராசியில் ஏப்ரல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. அதே மாதிரி ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் மே மாதம் பதினோராம் தேதி வரை சனியும் செவ்வாயும் சேர்க்கை, சனியும் செவ்வாயும் பார்வை அப்படின்னு இந்த இயற்கை உபாதைகள் நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால், தீயினால் இந்த பிரச்சனைகள்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் தான் நமக்கு எலெக்ஷன் வருது. ஆகவே தலைவர்கள் எல்லாம் பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். நான் அவனை நம்பினேன், இவனை நம்பினேன், நான் அவனை நம்பி போனேன் அப்படின்னு இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அது நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் விக்ரமாதித்தன் ஆண்டுன்னு சொல்லலாம். ஆறு மாதம் நல்லா இருக்கும், ஆறு மாதம் குறையா இருக்கும். இதெல்லாம் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான். உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடக்குது, அந்த திசை உங்களுக்கு சாதகமானதா, ஏழரை சனியா, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ராகு திசை நடக்குதா, இதையெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். ஆனால் யூடியூப்பில் நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு மனோதைரியம். சார் வேலை கிடைக்குமா? கிடைக்கும். கல்யாணம் ஆகுமா? ஆகும். குழந்தை பிறக்குமா? பிறக்கும். நல்ல ஊருக்கு போயிட்டு நான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியுமா? கடன்லாம் தீருமா? தீரும். அப்படின்னு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கறது தான் இந்த யூடியூப்பில் கொடுக்குற இந்த பலன்கள். ஆகவே உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், உங்கள் குடும்ப ஜாதகத்தை பார்க்கணும். இதை ஒரு ரெடி ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா? வாங்க, பன்னிரெண்டு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம்.
மகர ராசிக்கு எப்படி இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு? ரொம்ப கஷ்டப்பட்டவங்க சார், கஷ்டப்பட்டு உழைச்சிங்க. ரிகக்னேஷன் இல்லாமல் கடந்த ஏழரை வருஷம் படாத பாடுபட்டீங்க. சனீஸ்வரர் விலகி கூட ஒரு ஜோதிடர் விலகிச்சின்னு சொல்கிறார். ஒருத்தர் அதெல்லாம் கிடையாது சார், நான் ஒத்துக்க மாட்டேன், ஒன்றும் போகல சார், இன்னும் வாக்கிய பிரகாரம் இன்னும் உங்களுக்கு இருக்கார் சார். ஆக மொத்தம் ஏழரை சனி விட்டு கூட விட்டு தான் இல்லையான்னு தெரியல, அப்படி ஒரு கஷ்டம். எனக்கு ரிக்கக்னேஷன் இல்லை சார், நீங்கள் எனக்கு பணம் கூட கொடுக்க வேண்டாம் தம்பி, நல்லா பண்ணுறீங்க, அதை சொல்ல மாட்டேன்றானுங்க எவனோ. இன்னொருத்தர் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் எனக்கு ஏஜ் ஃபேக்டர் சார், ஜாப் இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கால் வலி, மூட்டு வலி, மருத்துவ செலவு, வீட்டில் எவ்வளோ தான் சார் இந்த கிச்சன் ஒர்க்கு பார்த்தோம்னா ஹால் ஒர்க் வந்துடுது, மாற்றி மாற்றி ஏதோ ஒரு கட்டிட செலவு வந்துக்கிட்டே இருக்கே, இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் சார், எப்போ தான் சார் நிம்மதி வரும்? மகர ராசிக்கு விடுதலை காலம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டா இல்லையா? நீங்கள் முதல்ல அந்த சனி பெயர்ச்சி இருக்குன்னு சொன்னதே எங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி தானே சார். அப்படின்னா முதல்ல உடம்பு தேரும், திருமண வாழ்க்கை அமையும், நல்லாயிருக்கும் சார். இதை எப்படி நீங்கள் டிரைவ் பண்ணீங்க இந்த ஆன்சரை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு அந்த பயம் இருக்குது, நீங்கள் அதை ஆன்சர் சொன்னீங்கன்னா நான் நம்பிடுறேன். குரு ஏழாம் பார்வையை பார்க்க போகிறார் இல்லைங்களா? ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய மூணாம் வீட்டை பார்க்க போகிறார். அற்புதமாக இருக்கும். ராசியை பார்த்தனால என்ன இருக்கும்? வருமானம் கூடும், மன நிம்மதி வரும், கடன் தீரும், ரோகம் போகும், மருத்துவ செலவு குறையும், எதிரிகள் இடத்துல நீங்கள் பலம் வாங்கி அப்படி ஒரு தலைவனாக நிற்பீங்க, மனக்குழப்பம் தீரும், மென்டல் ஸ்ட்ரெஸ் போகும். ரெண்டாவது சார், கடனை கொடுத்துட்டீங்க, கையில் இருப்பு இருக்குனால எதிரிகளெல்லாம் சார் உங்களை தான் சார் தேடினேன், நீங்கள் என் ஃப்ரெண்டு சார், தூரத்து என் தாய் மாமன் சார் நீங்கள் அப்படின்லாம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கும். மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஆனால் யாரை எப்போ பார்க்கணுன்னு ஒரு கணக்கு இருக்குது சார். ஏழரை சனி முடியுதே, நான் திருநள்ளாருக்கு போயிட்டு வருமா? வேண்டாம், அவசரப்படாதீங்க. ஆலங்குடி அப்படிங்கிற குரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மஞ்சள் வஸ்திரம் தானம், பசும் சாணத்தில் நெய் தீபம் போட்டு வாங்க. முதல்ல செல்வம் செழிக்கும், தரித்திரம் போகும், மனோதைரியம் வரும், வியாதி போகும், மூதேவி வாசம் போகும், ஸ்ரீதேவி வாசம் வரும். தெளிவான சிந்தனையோடு குழப்பம் போகும். மொத்தத்தில் ஒரு அற்புதமான காலம், புதிய பாதை ஆரம்பம். வாழ்க வளமுடன். All the best. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லியிருக்கேன், பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். மலை போல பிரச்சனைகள் பனி போல மாறணும்னா நான் சொன்ன எளிமையான பரிகாரங்களை செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் என் நன்றி. சர்வேஜனா சுகினோபவந்த்.